எல்லாருக்கும் தாய் இவ. ஆனா இருந்தாலும் மண்ணா வீட்டுல வளர்ந்திருக்கும் போது அங்க ரேணுகையாகத்தானே பிறந்து மீண்டும் பரமக்கடவுள் எப்படி பிறக்கின்றார்?
தாம தடாகத்தை ஆமா ஆமா
ஜமதக்கினியாகத்தானே அவர் பிறக்கின்றார். பிறந்து இருவருக்குமாகத்தானே கூடி அந்த மணமாகத்தானே முடிந்து விட்டது. முடிந்த பிறகு என்ன செய்கின்றார்? பரமக்கடவுள் எந்த நேரம் அந்த ஜமதக்கினி முனிவர் எந்த நேரமும் சூரிய பூஜை செய்வது வழக்கம். பரமக்கடவுளை நோக்கி பூஜையான செய்வது. அதற்கு அந்த அம்மா தினந்தோறும் ஜலத்தை கொண்டு வரணும்.
ஆ
எப்படி கொண்டு வரணும்? உங்க வீட்டுல கொண்டாடுறாள், பக்கத்து வீட்டு தவளை எடுத்து போய் தண்ணி கொண்டு வராள் அப்படி இல்லை.
ஆமா.
பின்ன தவையில மல்லாது பின்ன
உங்க வீட்டு
ஹாய்
கோ கோழி யார் தான் அப்போ கோழி மண்ணாடுவாங்க தண்ணி கோழியா கோழியா
தவளையா மொழ்றீங்க? ஏண்டா உங்க வீட்டு உங்க வீட்டு தவளையில மொழ்றது கிடையாதுல்ல, ஆஹ் அதனால தான்.
அது வாடி ஆகி பத்தியா அடிபடு.
ஆனால் இந்த அம்மா என்ன செய்வார்கள்? அந்த குளக்கரையை சார்ந்து விரலால் சுயட்டி குடத்தை வர வைத்து அதன் மூலியமாகத்தான் தண்ணியை கொண்டு வந்து அவருக்கு கொடுப்பது வழக்கம்.
எப்பா அப்போ என் பொண்டாட்டி மாரி பண்ணுவாங்க.
உங்க பொண்டாட்டியை விட உங்க பொண்டாட்டியை விட ரெண்டு மடங்கு கீழே அவங்க, உன் பொண்டாட்டி ரெண்டு மடங்கு மேல.
அம்பாங்கி
அது முன்னே அது மாதிரி தான் செய்யும், இப்பெல்லாம் வர மாட்டேங்குது.
ஆ வராது. ஆனா அவ்வளவு ஒரு நல்லவோ கைத. அப்படி விரலாலேயே சுழற்றி குடத்தை கொண்டு வந்து தண்ணி கொடுப்பது அவருக்கு வழக்கம். பூஜை செய்வார். ஓர் நாள் தினத்திலே இவள் குடத்திலே தண்ணியை சுழற்றி குடத்தை ரெடி பண்ண அந்த தயார் செய்து கொண்டிருக்கின்ற போது மேலே ஆகாய கந்தர்வன் ஒருவன் போனான். அவன் போகும்போது இந்த அம்மா இந்த தண்ணியில பார்த்தாங்களே, இந்த தண்ணியில அவன் முகமா அவனுடைய உருவம் தெரியுது.
ஆ
அடடா என்ன இப்பேற்பட்ட ஒரு அழகு அப்படின்ட்டு இதைத்தான் அந்த அம்மா நினைச்சாங்க. இந்த குடமாகப்பட்டது வராரு அப்படின்னு நின்று போச்சு.
கருப்பாஞ்சி போய்
அது அது யாரு?
அப்படியே
அவருடைய சோதனை. அது
கருப்பாஞ்சி போய்
இத பார்த்தாங்க பாரு, கருப்பு அழிஞ்சு போச்சாண்டா.
கருப்பு கற்படா கண்மேட்டி கற்பு என்பது கண்ணாடி.
டேய் அப்படி அது அது வரவில்லை. இது என்னடா இது சோதனை?
ஆமாமா.
இப்போ நம்ம கணவராக இருக்க முடியாது, ஜமதக்கினிக்கு நம்ம நீரானது கொண்டு கொடுக்கணுமே, இதுக்கு என்ன செய்வது அப்படி என்று என்னென்னமோ வந்து போய் சொல்லி பாக்குறாங்க.
ஆ ம்
இவர் ஞானத்தால் அறிந்து விட்டார் அத்தனையும்.
ஆ
பார்த்த உடனே இதெல்லாம் தகாது அப்படின்னு இனிமேல் உன்னோடு நான் வாழ வாழ்ந்தேன், நீ புறப்படு என்று துரத்தி விட்டார். இவளை ஊர்ல வச்சிருந்தா இவளை பார்த்து நாலு பொம்பளை கெட்டுருவான்ட்டு அவர் என்ன செய்தார்? அவங்களுக்கு அஞ்சு புள்ள, அஞ்சு புள்ளி நாலு புள்ளி அழைத்து இதை மாதிரி உங்க அம்மா தவறு செய்து விட்டால் அவளை வெட்டி கொன்று விடுறான்னாங்க.
ஆ
இந்த பசங்க என்ன பண்ணிடுச்சு, வெட்டினா ஒன்னொன்னு கெட்டுன்னு கட்டி உங்க எங்க அம்மா வெட்ட மாட்டேன்னு நாலு புள்ளியும் சொல்லி போச்சு.
நாலு புள்ளியும் சொல்லிட்டு. ஆமாம்மா.
ஆனா அஞ்சாவதாக ஒரு பிள்ளை இருக்கு, அவன் பேர் பரசுராமன்.
ஆ ஆமா
அவனை கூப்பிட்டு அவங்க அம்மான்னு சொல்லாம இதை போல ஒருவன் மனமாகத்தனை முடித்து ஐந்து பிள்ளை பெற்று மனசோர்வு அடைந்தால் அவளை நம்ம என்ன செய்வதுன்னு கேட்கிறாரு இவர் ஜமதக்கினி. அதுக்கு இந்த பையன் என்ன சொல்லுது, அஞ்சு புள்ளைய பெற்ற அவசாரி ஆகுறான்னா அந்த இது இந்த உலகத்துல இருப்பதை விட அவ சாவதே மேல் என்று அது சொல்லுது.
ஆமா
அப்படி என்றால் இந்த தவறை உங்க அம்மா தாண்டா செஞ்சா, இதாடா வாள் போய் வெட்டிட்டு வாடான்னு.
ஆ
அது வாங்கின உடனே அதுதான் ஏற்கனவே வாயை விட்டு போச்சா. உடனே என்ன பண்ணிச்சு, இதை வாங்கிட்டு போகும்போது எனக்கு ரெண்டு சத்தியம் கொடுங்க அவங்க அப்பாவை கேட்டுச்சு.
ஆ
அவங்க அப்பாவை இது என்ன கேட்டுற போது குழந்தை அப்படின்னு சத்தியத்தையும் கொடுத்துட்டாரு. இது போச்சு. இவங்க அம்மா ஓட இவனும் ஓட துரத்திக்கிட்டு போகின்ற போது அந்த ஆவாரங்காட்டுல பட்டை வெட்டிங்கிறாங்க செக்கிலிச்ச குடும்பத்தை சார்ந்தவங்க.
ஆமா.
அதாவது அருந்திதி.
ஆஹ் அருந்திதியா, பரவாயில்ல, நீ சொன்னா தான் எனக்கு சிரிப்பா வருது.
ஆமா
செக்கிலிச்சுனே சொல்லிடு. செக்கிலிச்சு குலத்தை சார்ந்தோர் அந்த பட்டை வெட்டுறாங்க, ஆவாரம் பட்டை. ஏன் தோல், இந்த மாட்டு தோல் ஆட்டு தோல் இதெல்லாம் ஊற வச்சு செருப்பு தைக்கிறதுக்கு.
தோல் ஊற வைக்க
அப்ப இந்த பையன் வெட்ட ஓடும் போது அந்த அம்மா பார்த்துன்னு சும்மா இருப்பாங்களா?
முடியாது.
மடக்கலான்ட்டு போய் சேர்த்து புடிச்சாங்க பாரு. அவன் சொயிட்டு வெட்டினான்னு ரெண்டு தலையும் துண்டா வந்து போச்சு.
நம்ம அந்த பொம்மை தலை விடுவா.
எந்த பொம்பளை தலை?
பட்டை வச்சுட்டாங்க.
கண்ணாடியா அம்மா ஆபத்துக்கு பாம்புனா ஓடினாங்க.
எந்த பொம்பளைடா?
அந்த அம்மா அந்த அம்மா சக்கரை செய்ய ஓடினாங்க.
எந்த பொம்பளை தலை வந்து போச்சு?
போன காலத்துல சோடாயில ஒரே தட்டை தட்டினான்.
எம்மா கொழுப்புல இவனுக்கு. டேய், அப்படி இரண்டு தலையுமாக தலை குறைந்து விட்டான். அவங்க அம்மா தலையை எடுத்துக்கினான்.
ஆ
இது போனா போட்டோம் அப்படின்னு அவங்க அம்மா தலையை மட்டும் இந்த அம்பாள் ரேணுகா தலையை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறான்.
ஆ ம்
பார்த்தியா, உன் வார்த்தை பிரகாரம் என் தாய் அவசாரி என்ற போது அவளை நான் கொன்று விட்டேன். ஆனால் நான் கேட்ட சத்தியத்துக்கு இது என்னன்னு. அப்ப உனக்கு என்னடா ஓனன்னா? எங்க அம்மா மீண்டும் ஓனன்னாரு.
ஆ
ஆமா
அப்படியா?
அம்மா மீன் வேணும்.
அப்படி என்றால் இந்த சிரமானதை கொண்டு சென்று அந்த முண்டத்தோடு வைத்தால் உன் தாயானது வருவான் என்று இவர் சொல்லிட்டாரு. இவன் புள்ள ஓடினான எந்த புள்ளைக்கு தான் வராது.
ஆ
ஆத்தா செத்துட்டான்னா என்ன துக்கம் இருக்குண்டா? டேய், சிரிப்பா இருக்கு மாமடா.
என்ன சிரிப்பா இருக்கும்.
கண்மேட்டி.
கூட பெரிய போல கூத்தாது.
ஆ ஆ
தண்ணி இருக்காத ஒன்றும் இருக்க முடியாது.
அப்படி இந்த புள்ளை நம்மை பெற்ற தாயை நம்மளே சுகம் இந்த மாதிரி கொன்று விட்டுமே அப்படி என்று இது பையன் என்ன படிச்சு அவசரப்பட்டு இந்த சிரத்தை கொண்டு போய் அவங்க அம்மாவுடைய உடல்ல வைக்கிறதுக்கு பதிலாக செக்கில்ஸ் உடல்ல வச்சுட்டான்.
ஐயோ ஆ பரசுராமன் எம்பி இல்லை ஒரு பரசுராமன் எம்பியா
யாரு? பரசுராம எடுத்து போய் எம்பியா
கண்மேட்டி யமதக்கினி புள்ளடா பரசுராம புள்ள.
ஜமதகினியுடைய புள்ள அஞ்சாவது புள்ள பரசுராம.
அவரு
ஆ என்னடா எப்பாடே.
அப்புறம் நேரம் கஷ்டப்பட்டு பேசிங்கிறான்.
அப்படி இது பதற்றத்துல அவங்க அம்மா உடலும் தெரியாம செக்கிலிச்சு உடலும் தெரியாம செக்கிலிச்சு உடல்ல எதுவுமே வச்சுட்டாங்க.
அப்புறம்
ம்
அதுல இருந்துதான் இந்த அம்மாவுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா முழு சிலை இருக்காது, இனிமே சிரம் மட்டும்தான் காட்டுவாங்க. ஏன்னா அது கீழே இருக்கிறது அது செக்கிலிச்சு.
அது வேற உடல், நீச்சு உடல்.
ஆமா, அதனால அதை காட்ட மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் சரியே, இன்னவனுக்கு அப்பவே சாபம், ஐந்து பிள்ளையை பெற்று அவசாரி ஆகி நடுத்தெருவுல உனக்கு கும்பம்.
ஆ ஆ மாரியாத்தாளுக்கு
யாருக்கு? அவங்க நம்மளை படிச்சு நம்ம சுகமா வீட்டுல தோன்றோம். ஆனா அந்த அம்மாவுக்கு நடுத்தெருவில் தான் மொத்தம். அது அவங்க வாங்கிட்டு வந்த சாபம் பிறந்தது அது. அதற்காக வேண்டி அம்பாளானவள் நம்மளை காபந்தம் செய்ய வேண்டும், காக்க வேண்டும் அப்படி என்று இவர்களெல்லாம் ஒருமிக்கத்தானே சார்ந்து இந்த திருவிழா கோலத்தை நடத்தி விட்டார்கள். அப்படி திருவிழா கோலத்தை நடத்திய போதும் சரியே, ஏதாவது ஒரு அரங்கேற்றம் நடத்த வேண்டும். எதற்காக அதிகம் இதையும் செய்ய வேண்டும்? தாயாக இருக்கும்படியான உமாமகேஸ்வரி ஆடிய நடத்தை நடத்துவோம் என்று ஓ இந்த மகாபலிபுரம் அடுத்த கோகிலமேடு நன்னகரத்தில் இருந்து ஓம் ஸ்ரீ திரௌபதா தேவி நாடக குழுவினரை வர வைத்து வீர விருந்திட்டு மேடை ஒன்று அமைத்து இன்று இரவு ஒரு நாடகம். ஆ அது யார் மூலியமாக இதோ அமர்ந்திருக்காங்களே, அதுக்குதான் தெரியும்.
ஆ யாரு?
நம்ம நாட்டு பெண்கள் எல்லாம் பாசத்துல மிஞ்சுவங்க.
ஆமா ஆமா ஆமா
நீ சொல்றது அவங்களுக்கு திட்டுற மாதிரி இருக்குதா?
அதான் சந்தேகமாகுதா?
இந்த மாதர் குல மாணிக்கம் இவர்களெல்லாம் ஒருமிக்க சார்ந்து இந்த கிராமத்தார், அதான் நாட்டாம கரணி அசேஷியம் அனைவரும் ஒருமிக்கத்தானே சார்ந்து இந்த நாடக ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள்.
ம் ஆ ஆ
ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் வீர விருந்த விட்டாங்க.
ஆ ம் இல்லை இல்லை
சாப்பாட்டுல எந்த குறையும் கிடையாது, நல்ல அருமையான சாப்பாடு, அழகான மேடை எல்லாம் நடக்குது. ஆனா எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு பட்டுக்குன்னு தூங்கினா நியாயமா?
இல்லை. டேய், இந்த கையடி பிடிக்காதவங்க மேலே அதான் காய் போச்சு.
என்ன
பட்டுன்னு தூங்காத, நின்று நான் தூங்குவாங்க. அறிவு கதவு கொடுத்தான்.
நாய் என்னடா அம்மா வேஷம் போடுறாங்க
பட்டுன்னு தூங்குவாங்க, பட்டு நின்று நான் தூங்குவாங்க. பட்டுன்னு தான் தூங்குவாங்க.
அவங்க வீட்டு காசுடா,
திருட்டு பையா
இல்லை, அந்த கதையை வேணாம்.
அந்த காசுக்கு ஒரு மரியாதை இருக்கணும்டா.
பட்டுன்னு தூங்குவாங்க, நின்று தூங்குவாங்க.
அவங்க சௌகரியம்டியா?
ஏன்னா அந்த காசுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ஆ
பட்டுன்னு தூங்குறாங்க. அப்ப இந்த பட்டுன்னு தான் தூங்க முடியும்.
கைத அப்படி இருக்கே இவர்களெல்லாம் ஒருமிக்கத்தானே சார்ந்து இந்த நாடக குழுவிற்காக வேண்டி ஏற்பாடு செய்த நல்ல உள்ளம் அனைத்துடைய பாதாரந்த கமலருக்கும் அடியே அதோ என என்று என் தாய் தந்தையுடைய பாதாரங்களுக்கும் ஆத்தாளாக இருக்க முடியாத இந்த முத்துமாரி அம்மனுடைய பாதாரந்த கமலருக்கும் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த என் ஆசிரியர் ஐயப்பனாசிரியருடைய பாதாரந்த கமலருக்கும் நம் சபையிலே சுதந்திரிக்க முடியாத அத்தனமான குருபெரியவருடைய பாதாரங்களுக்கும்
ஆமாம்மா.
ஆ
இந்த குன்னத்தூர் நன்னகத்தில் இருக்க முடியாத நாடக ஆசிரியர்கள், காலம் சென்ற இன்னும் நாடக ஆசிரியர்கள், இன்னும் இருக்க முடியாத நாடக ஆசிரியர்கள், இது அதுவும் இல்லாமபடிக்கு என் தமையனாராகத்தான் இருக்க முடியாத இன்னும் நாடக ஆசிரியர் தனப்பால் என்று சொல்ல முடியாத உத்தம பிரதகர் தெரியுமா உனக்கு? இன்னும் புண்ணியமூர்த்தி எங்க அண்ணா அவர்கள் தனப்பால் அண்ணார், அண்ணாருடைய பாதாள கமலுக்கும் அடியன் சிறியன் கரங்கூப்பி சிறந்த அந்த வணக்கம். அப்படி இருந்த போதிலும் சபையில வந்தவ யாரு?
உமா பார்வதி.
பார்வதி தேவி என்று தெரிஞ்ச விஷயம். இன்றைய தினத்திலே என்ன காரணமாகத்தானே தெரியாது, பதியாக இருக்க முடியாத ஆண்டவர் என்னை வரும்படியாகத்தானே உத்தரவு.
ஆ.
அம்மா வந்துட்டேன்னு ஒரு வார்த்தையை சொல்லு. குண்டோதரா.